வணக்கம் விவசாய சொந்தங்களை, இன்றைய வீடியோ பதிவில் கோழி குஞ்சுகளுக்கு கூடானது ரெடி பண்ண இருக்கின்றோம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது பனங்கருக்கு நண்பர்களே. இந்த கருக்கினை கொண்டு தற்போது கோழி குஞ்சுகளுக்கு கூண்டானது தயார் செய்ய இருக்கின்றோம். பனங்கருக்கானது எடுத்துக்கொண்டுள்ளோம். இந்த கருக்கினை கொண்டு கூடானது தயார் செய்ய இருக்கின்றோம். முழு வீடியோ பதிவினை பாருங்கள் நண்பர்களே. பனங்கருக்கு, இந்த பனங்கருக்கிலிருந்து தான் அந்த கோழி குஞ்சுகளுக்கான கூடானது ஒரு எளிமையான முறையில் தயார் செய்ய இருக்கின்றோம். நண்பர்களே, தற்போது இந்த கருக்கிலிருந்து கோழி குஞ்சுகளுக்கு கூண்டு ரெடி பண்ண இருக்கின்றோம். தற்போது கற்கானதை எடுத்துக்கொள்கிறோம் நண்பர்களே. அடிப்பகுதியை ஓரளவு சரிசமமாக வெட்டி கொள்ளலாம். தற்போது அடிப்பகுதியை வெட்டி கொள்கின்றோம். பார்த்திங்கன்னா ஓரளவு மட்டமாக வச்சு கட் பண்ணிடுறோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி வைத்து பார்த்திங்கன்னா அந்த கருக்கை கட் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கலாம் நண்பர்களே.
நண்பர்களே, இப்போ அந்த 3 அடி வச்சு அளவு மார்க் பண்ணிக்கிறோம். கற்கோட உயரம் பார்த்திங்கன்னா 3 அடி வைத்து மார்க் பண்ணிடலாம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க் பண்ண பகுதியை கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கிட்டோம் நண்பர்களே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 2 ரீப்பர் எடுத்துக்கிறோம். இப்போ அந்த கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரீப்பரில் வச்சு அடிக்க இருக்கின்றோம். அந்த காட்சி பதிகளையும் பார்த்தலாம் நண்பர்களே. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த 2 ரீப்பரானது எடுத்திருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் ஒரு கருக்கு வச்சுருக்கோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் ஒரு கார்னரில் ஒரு கருக்கு வச்சுட்டோம். இப்போ வந்து ஆணி அடிச்சுக்கலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கருக்கு அடிக்கலாம் நண்பர்களே. ஒவ்வொரு கருக்காக அடுக்கிக் கொள்ளலாம்.
கற்கானது ஒவ்வொன்றாக அடுக்கிக் கொள்கிறோம் மட்டமாக. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் ஆணி போட்டு அடிச்சிக்க வேண்டியதான் நண்பர்களே. தட்டியானது ரெடி ஆகிவிட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு கார்னர்லேயும் ஆணி கொண்டு அடிக்க வேண்டும். நண்பர்களே, தற்போது இரண்டு புறங்களிலும் அந்த ரீப்பரில் வந்து கற்க வச்சு ஆணியை போட்டு அடித்து கொள்ள இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்த்தரலாம் நண்பர்களே. தற்போது ஆணியானது அடித்துக் கொள்கிறோம் நண்பர்களே.
தற்போது ஒரு புறம் ஆணி அடிச்சிருக்கிறோம் நண்பர்களே. தற்போது வலப்புறம் வந்து ஆணி எல்லாத்துக்கும் அடிச்சாச்சு. இப்போ இடது பக்கம் அடிக்க இருக்கிறது நண்பர்களே. தற்போது இடதுபுறம் உள்ள கற்கானது ஆணி கொண்டு அடிக்க இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளையும் பார்த்தலாம் நண்பர்களே.
இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவின் முழு பகுதியையும் பகுதி 2ல் பாருங்கள் நண்பர்களே.